Durga, Durga, உன் வருத்தம் புரியுது. நடந்த விஷயத்துல நல்லது கெட்டதை பிரிச்சு பார்க்க பார்க்க தான் உனக்கு இவ்வளோ மன கஷ்டம் இருக்கு.
நடக்கிறது எல்லாம் எனக்கு கெட்டதாவே நடக்கும்போது அதுக்கு நான் என்ன செய்வேன் கௌரி?
பார்க்குற விதம் அப்படி துர்கா. உன்னை சொல்லி குத்தம் இல்லை, உன் நிலைமை அப்படி. சின்னையாக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லாம வேணா இருந்திருக்கலாம். ஆனா பெரியவரும் சின்னவரும் உனக்காக தானே அவ்வளோ தூரம் பேசிட்டு போனாங்க. எல்லாருமே உனக்கு எதிரியா இருக்கப்போ இவங்க ரெண்டு பேர் உன் பக்கம் பேசுறது ரொம்ப நல்ல விஷயம் தானே. அந்த ரெண்டு பேரு தான் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. அதனால தான் இப்போ தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நடக்கணும்னு உறுதியா பேசிட்டு போறாங்க. துர்கா, இது உனக்காக தான். இது நல்ல விஷயம் தானே? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நீயும் சின்னையாவும் கண்டிப்பா ஒரு நாள் சந்தோஷமா சேர்ந்து வாழதான் போறீங்க. சரி போலாமா? வா.
என்ன உன் பக்கம் பலமா காத்தடிக்குது போல. வேலைக்காரியா இருந்து ஜமீன் வீட்டு மருமகளாகி இப்போ பிரம்மாண்டமா தாலி பெருக்கி போடுற ஃபங்க்ஷன் வரைக்கும் வந்துருச்சு. ஆமா, எனக்கு ஒண்ணு புரியல. எல்லாரும் முதல்ல கட்டிக்க போறவனை கரெக்ட் பண்ணி அவனையே கல்யாணம் பண்ணி பெரிய வீட்டுல செட்டில் ஆவாங்க. அதுக்கப்புறம்தான் வீட்டுல இருக்கிற பெரியவங்களை கரெக்ட் பண்ணுவாங்க. ஆனா நீ டைரக்டா வீட்டுல இருக்கிற பெரிய தலைங்களையே கரெக்ட் பண்ணி இப்போ நடு வீட்டுல வந்து உக்காந்து ஜம்முன்னு இருக்க. பலே கில்லாடிதான்.
அம்மா, நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன். தயவு செஞ்சு இனிமே இப்படி எல்லாம் பேசாதீங்க.
சரி, எனக்கு ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும் பதில் சொல்லு, அது போதும் எனக்கு. இப்போ உனக்கு முன்னாடி 2 மருமகளுங்க நாங்க இருக்கோம். இப்போ நீ மூணாவதா வந்து ஒட்டிக்கிட்ட. என்ன ஒட்டிக்கிட்டாலும் மருமகன்ற ஸ்தானம் ஒண்ணுதான். என்னோட கேள்வி எல்லாம், சத்யாக்கா நானு நாங்க 2 பேரும் இந்த வீட்டுக்கு வந்ததும் இதே மாதிரி தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன் நடந்துச்சு. சத்யாக்காவுக்கு நடக்கும்போது அவங்களுக்கு தாய் வீட்டு சீதனமா 15 பவுன்ல தாலி பிரிச்சு போட்டாங்க. எனக்கு நடக்கும் போதும் அதே மாதிரி 15 பவுன்ல தாலி பிரிச்சு போட்டாங்க. இப்ப உனக்கு தாலி பிரிச்சு போடுற ஃபங்க்ஷன்ல உன்னோட தாய் வீட்டு சீதனமா எவ்வளவு பவுன் போடுவாங்க?